ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் எழுத்தாளர் மற்றும் அரசியல் விமர்சகர் புதுமடம் ஹலீம் அவர்கள். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர்.
சிரியாவில் ஏற்கனவே கிளர்ச்சி படையினர் கலவரம் செய்து அதிபருக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய ஒரு கலவரத்தை உள்நாட்டில் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று கடந்த முறை பார்த்தோம். இப்போ என்னன்னா அதிபர் தப்பித்து ஓடக்கூடிய நிலைக்கு அங்கே போயிருச்சு. அது அந்த கிளர்ச்சி படையினர் வந்து நாங்கள் சர்வாதிகார ஆட்சிக்கு முடிவு கட்டி விட்டோம், ஆகவே இனி எங்க ஆட்சி தான் அப்படின்னு கொண்டாடக்கூடிய மனநிலைக்கு போயிருக்கிறாங்க. ரஷ்யாவுக்கு அதிபர் தப்பித்து போயிருக்கலாம்னு சொல்றாங்க. இந்த கிளர்ச்சி படைக்கு அமெரிக்கா, இஸ்ரேல் போன்ற நாடுகள் ஆதரவு. இதை நம்ம இனி எப்படி போகும், இனி புவிசார் அரசியல் என்ன மாதிரியான கோணத்துல போகும்? ஏன்னா சிரியாவை வந்து பாலஸ்தீனம் ஆதரிக்கிறது, ரஷ்யா ஆதரிக்கிறது. இந்த நிலையில் இப்போது சிரியாவில் இஸ்ரேல் ஆதரவு ஒரு படையினர் ஆட்சிக்கு வந்திருக்கிறாங்க, அமெரிக்க ஆதரவு படையினர் வந்திருக்கிறாங்க, ரஷ்ய ஆதரவு ஆட்கள் அங்கே இப்போ இல்லை. இது என்ன மாதிரியான போக்க இஸ்ரேல் காசா போர்லையும் இஸ்ரேல் ஹிஸ்புல்லா போர்லையும் உக்ரைன் ரஷ்யா போர்லையும் எத்தகைய தாக்கத்தை ஏற்படுத்துன்னு பாக்குறீங்க?
அதாவது முதல் அதாவது முதல் முறையாக வந்து இஸ்ரேலுடைய அதிபர் வாயை திறந்து ஒரு வாழ்த்து சொல்லியிருக்காரு, பார்த்திருப்பீங்க. அதாவது இனிமேல் சிரியா எங்களுடைய நட்பு நாடு, எங்கள் நண்பன், இந்த வார்த்தையை வந்து இஸ்ரேலுடைய அதிபர் பெஞ்சமின் நெதன்யாகு இன்னைக்கு வாழ்த்து தெரிவிச்சிருக்கிறார். யாருக்கு? இந்த ஹயாத் தக்ரீர் அல் ஷாமுடைய தலைவருக்கு. நோக்கம் ரொம்ப கிளியர், இது ஒன்றும் பெரிய இதெல்லாம் கம்பு சூத்திரம்லாம் இல்லை, ரொம்ப கிளியரா இருக்கு. அதாவது சிரியாவில், குறிப்பாக வடக்கு சிரியாவில் இருக்கின்ற ஹிஸ்புல்லாவை முழுமையாக துடைத்தெறிய வேண்டும் என்றால் சிரியாவில் இருக்கின்ற பசார் அல் அசாத்துடைய ஆட்சி நீக்கப்பட வேண்டும் என்று ஏற்கனவே இதை பேசினாங்க. அமெரிக்காவும் பேசினாங்க, இஸ்ரேலுடைய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாவும் பலமுறை சொல்லியிருக்காரு, சிரியா வந்து ஹிஸ்புல்லாவுக்கு ஆதரவு கொடுக்க கூடாது அப்படின்லாம் சொன்னாங்க. இப்போ கடந்த பதிமூன்று மாதமாக ஹிஸ்புல்லாவுக்கும் இஸ்ரேலுக்கும் யுத்தம் நடந்ததை பார்த்தோம். கடுமையான யுத்தம். ஹமாஸோட யுத்தம் நடந்து கிடக்கும் பொழுது உலக நாடுகள் அமைதியாக இருந்தன. ஹிஸ்புல்லாவோட யுத்தம் நடந்த போது உலக நாடுகள் வந்து வேண்டாம், யுத்தமே வேண்டாம், ஈரானோட சண்டை போடாதீங்கன்னு வந்து வந்தாங்க. அது இஸ்ரேலுக்கு ஒரு நெருக்கடியை கொடுத்தது. இறுதியில் இஸ்ரேலும் ஹிஸ்புல்லாவும் நாங்கள் போர் நிறுத்தம்ங்கிற இடத்துக்கு வந்தாங்க, அதெல்லாம் பார்த்தோம். ஆனால் லெபனானில் இருக்கின்ற ஹிஸ்புல்லா அதற்கு பக்கத்து நாடான சிரியாவில் இருக்கின்ற ஹிஸ்புல்லாவை முழுமையாக துடைத்தெறிய வேண்டும் என்று இஸ்ரேல் அப்பொழுதுதான் நாம் நிம்மதியாக இருக்க முடியும்னு நினைச்சாங்க. அதுக்கு ஒரே வழி சிரியாவில் ஒரு உள்நாட்டு கலவரத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று ஒரு இது ஒரு திட்டம் தான். இது வந்து ஒரு சர்வதேச ஒரு சதிதான். இப்போ இந்த ஹயாத் தக்ரீர் அல் ஷாம் கடந்த பதிமூன்று மாதமாக எங்கிருந்தார்கள் என்ற செய்தி யாருக்குமே தெரியாது. அவர்கள் வந்து சிரியாவுல ஒரு பகுதியில இருந்தாங்க, அல்லப்போல இருந்தாங்க, இந்த இத்ரிப் நகரத்தில் இருந்தாங்கன்னு சொன்னாலும் கூட ஏன் அவர்கள் அமைதியாக இருந்தார்கள்? இப்பொழுது ஏன் அந்த துப்பாக்கியை தூக்கிட்டு வந்து முழுமையான இந்த பசார் அல் ஆசாத்துடைய ஆட்சியை நீக்கணும்னு வர்றாங்க? இப்போ ஐம்பத்தி மூணு வருடங்களாக பசார் அல் ஆசாத்துடைய குடும்பம் தான் சிரியாவை ஆட்சி செய்யுது. ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்திலிருந்து கிட்டத்தட்ட இருபத்தி நாலு வருஷம் தற்போதைய அதிபர் பசார் அல் ஆசாத்துடைய ஆட்சியும், அதற்கு முன்பாக ஒரு முப்பத்தி ரெண்டு வருஷம் பசார் அல் ஆசாத்துடைய தந்தையார் ஹபீஸ் அல் ஆசாத்துடைய ஆட்சி நடந்தது. அப்ப இருபத்தி நாலு வருஷமா பசார் அல் ஆசாத்துடைய ஆட்சி நடக்கும் பொழுது இப்பொழுது எப்படி இந்த கிளர்ச்சியாளர்கள் இதை இது பண்ணாங்க? முக்கியமானது. இரண்டாவது, இவர்களுக்கு ஆயுதங்கள் எப்படி?
இல்ல, ஏற்கனவே சிரியாவில் வந்து அமெரிக்க ஆதரவு ஐஎஸ்ஐஎஸும் இப்போ உள்ள இப்ப அதிபராக இருந்த ஆசாத்துக்குமே ஒரு இடையில் தொடர்ச்சியான ஒரு போர் நடந்தது இல்ல, ஒரு கலவரம் வந்ததுல.
நீங்க அல் கொய்தான்னு சொல்லும் போது நான் சொல்றேன், இந்த ஐஎஸ்ஐஎஸ்ஐ என்பது அதனுடைய விரிவாக்கத்தை பார்த்தீங்கன்னா Islamic States of Iraq and Syria தான். அதான் ஐஎஸ்ஐஎஸ்ஐ. அதாவது சிரியாவையும் ஈராக்கையும் ஒன்றிணைந்த ஒரு அரசு அமைப்போம் என்பதை இந்த குழுக்கள் சொன்னாங்க. இப்ப சதாம் ஹுசேன் ஈராக்கை ஆட்சி செய்த போது ஐஎஸ்ஐஎஸ்ஐக்கு முழு அதிகாரத்தை கொடுத்து ஆயுதங்களை கொடுத்து சதாம் ஹுசேனுக்கு நெருக்கடியை கொடுத்தது அமெரிக்கா. சொல்ல போனா அந்த ஐஎஸ்ஐஎஸ் உடைய தலைவராக இருந்த அபூபக்கர் அல் பக்தாதி, நீ கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த அபூபக்கர் அல் பக்தாதி அவன் இஸ்ரேல் நாட்டை சார்ந்தவன் என்று சொன்னாங்க. அவர் ஒரு யூத சியோனிஸ்ட். அவனைத்தான் ஐஎஸ்ஐஎஸ்ஐ தலைவராக அமெரிக்கா ஆக்குனது. ஆனால் அதே அபூபக்கர் அல் பக்தாதியை ஈராக்கை வந்து அமெரிக்கா பிடிச்சதுக்கு அப்புறம், சதாம் ஹுசேனை தூக்கிலிட்டதுக்கு அப்புறம் இந்த அபூபக்கர் அல் பக்தாதியும் சுட்டுக் கொண்டாங்க. ஏன்னா ரகசியம் வெளியே வந்துடக்கூடாது. இந்த அபூபக்கர் அல் பக்தாதி எங்கிருந்து வந்தான் அப்படின்னு பார்த்தால் அல் கொய்தா நமக்கு தெரியும். அல் கொய்தா அமைப்புங்கிறது எங்க போய் நிக்குது? அங்க அல் கொய்தாவுடைய அந்த அமைப்பினுடைய சிஸ்டர் கன்சர்ன் தான் அல் நுஸ்ரா. அல் கொய்தா யாரு நமக்கு தெரியும், ஒசாமா பின் லேடனை பத்தி நமக்கு தெரியும். அந்த அல் கொய்தாவுடைய அமைப்பிலிருந்து பிரிந்த ஒரு அமைப்பு தான் அல் நுஸ்ராங்கிற ஒரு அமைப்பு. இதுவுமே ஒரு தீவிரவாத அமைப்பு தான். இந்த அமைப்பிலிருந்து வந்தவன் தான் இந்த அபூபக்கர் அல் பக்தாதி. அவன் தான் ஐஎஸ்ஐஎஸ்ஐ ஆரம்பிச்சான். அதுதான் அமெரிக்காவில் ஆரம்பிக்கப்பட்ட இயக்கம். அது இன்னைக்கு வந்து எங்க இருக்குன்னு தெரியல. அது வந்து ஈராக் வந்து அமெரிக்காவிடம் வீழ்ந்ததுக்கு அப்புறம் அங்க ஒரு அமெரிக்காவுடைய அவங்களுடைய ஆள் தான் இன்னைக்கு ஆட்சி பண்றாங்க, ஒரு குரூப் தான் ஆட்சி பண்றாங்க. அதற்கப்புறம் பாத்தீங்கன்னா அங்கிருந்து அந்த கிளர்ச்சி படைகள் எல்லாம் சிரியாவை நோக்கி வந்தாங்க. நம்ம வந்து ஈராக்கை முடித்து விட்டோம், இனி சிரியா நம் கையில் என்று சொல்லிட்டு வந்தாங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்னு பதினாறுல சொல்ல போனா ரெண்டாயிரத்தி பதினொன்னுல பல்வேறு கிளர்ச்சி படைகள் சிரியாவை முற்றுகையிட்டாங்க. அவர்கள் சொன்ன ஒரே கோஷம் என்ன தெரியுமா? நம்ம எல்லாம் சன்னிக்கள், இங்க ஆட்சி செய்வது ஒரு ஷியா பிரிவை சார்ந்த பசார் அல் ஆசாத், அவர் ஆட்சியை வந்து நீக்கணும்னு சொல்லிட்டு தான் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து பதினேழு வரைக்கும் பெரிய உள்நாட்டு கலவரம் நடந்துச்சு, உள்நாட்டு யுத்தம். பல்வேறு நாடுகள் அங்க வந்து போய் நின்று சண்டை போட்டாங்க.
அந்த மக்களுக்கே தெரியாது எதுக்கு சண்டை போடுறாங்கன்னு. பாத்தீங்கன்னா ஒரு பக்கம் பார்த்தா ரஷ்யா பட சண்டை போடுவாங்க, ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா பிரான்ஸ் அமெரிக்கா இன்னொரு பக்கம் சண்டை போடுவாங்க. எதுக்கு சண்டை போடுறாங்கன்னு அந்த சிரியா மக்களுக்கே தெரியாது. ஆனால் இதே போன்றுதான் பசார் அல் அசாத் ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழுல ஓடி போனாரு நாட்டை விட்ட. எப்ப போனார்? ரஷ்யாவுக்கு தான் போனார். ரஷ்யா தலையிட்டு தான் அந்த படைகளை ஒடுக்கி மீண்டும் ஆட்சியை பொறுப்பு கொடுத்தாங்க. இது நடந்தது. இப்ப ஒரு ஆறு வருடம் ஏழு வருடமாக பசார் அல் ஆசாத்துடைய ஆட்சி, நம்ம பசார் அல் ஆசாத் ஆட்சியை வந்து ஒரு நல்லாட்சின்னு சொல்ல போறது இல்ல, அவருமே வந்து அந்த மக்கள் விரோத ஆட்சியை தான் செஞ்சுட்டு இருக்கார் ஒன்று. ஆனால் இந்த அல் நுஸ்ராவிலிருந்து பிரிந்த கட்சிகள்லாம் என்ன பண்ணாங்க, இந்த இந்த படைகள் எல்லாம் இவர்கள்லாம் சேர்ந்துதான் ரெண்டாயிரத்தி பதினேழுல இந்த ஹயாத் தக்ரீர் அல் சாம்னு ஒரு அமைப்பை சிரியாவில வச்சு ஏற்படுத்தினாங்க. இதெல்லாம் அந்த பிரிவுகள் தான். ஐஎஸ்சி ஐஎஸ்ல இருந்து வந்தவங்க, அல் நுஸ்ராவிலிருந்து வந்தவர்கள், பல்வேறு ஈரானிய போராளிகள், வடக்கு சிரியாவில் இருக்கின்றவர்கள், சொல்லப்போனா அந்த குர்திஷ் குர்திஷ் நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம்.
ம்
குர்திஸ்தானுக்காக போராடுகிறவர்கள் துருக்கியிலையும் சிரியாவிலையும் ஈராக்லையும் இருக்கிறாங்க.
ஆமா.
அவங்க கிட்டத்தட்ட குர்திஷ் இன மக்கள் ஒரு மூணு கோடியிலிருந்து நாலு கோடி பேர் இருக்காங்க. அவர்களுக்கான தனிநாடு வேண்டும் என்று போராட்டம் பண்ண இவங்க எல்லாம் ஒன்னா சேர்ந்துக்கிட்டாங்க.
ம்
சேர்ந்து இந்த ஹயாத் தக்ரீர் அல் சாம் என்கிற இந்த ஒரு கட்டமைப்பை யார் தலைமையில ஏற்படுத்துறாங்கன்னா அபு முகமது அல் ஜவலானிங்கிற பேர்ல ஒருத்தன் தலைமையில ஏற்படுத்துறாங்க. இந்த அபு முகமது அல் ஜலானி யாருன்னா அபூபக்கர் அல் பக்தாதியுடைய நெருங்கிய நண்பன், ஐஎஸ்ஐஎஸ் உடைய தலைவராக இருந்து சுட்டுக் கொல்லப்பட்டான்ல அமெரிக்காவால், அவனுடைய நெருங்கிய நண்பன் தான் இந்த அல் முகமது அல் ஜவுலானி.
ம்
இவன் வந்து நம்பிக்கைக்குரியவனே அல்ல, இவன் யாருன்னு பேக்ரவுண்டே தெரியாது, அவன் சிரியாவை சார்ந்தவனும் அல்ல. நல்லா புரிந்து கொள்ளுங்கள். இந்த அபூபக்கர் அல் பக்தாதி ஈராக்கின்னு சொன்னா கூட அவன் இஸ்ரேலை சார்ந்தவன் சொன்னாங்க. அதே மாதிரிதான் இந்த அபு முகமது அதில் ஜவானியும் சிரியாவை சார்ந்தவன் அல்ல, அவன் ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஜியோனிசம், அவன் ஒரு சொல்ல போனா இஸ்ரேலுடைய கைக்கூலின்னு சொல்றாங்க.
ம் முஸ்லீம் முஸ்லீம்கள் ஜியோனிஸ்டா இருப்பாங்களா?
அவனுங்க வந்து முஸ்லீம் பேர்கள் இருக்காங்க. இந்த அபூபக்கர் அல் பக்தாதியுடைய உண்மையான பேர் அவன் அந்த பேர் கிடையாது, அவன் வந்து முஸ்லீம் பேரா மாத்திக்கிட்டான். அதே மாதிரிதான் இந்த அபு முகமது அல் ஜபுலானியும் அவனுடைய உண்மையான பேர் கிடையாது. அவன் எந்த நாட்டை சார்ந்தவனே தெரியல. ஆனா அவன் சிரியால போய் இருந்துகிட்டு இந்த ஹயாத் தக்ரீர் அல் சாம்ங்கிற ஒரு அமைப்பை ஏற்படுத்தி சின்ன சின்ன படைகளுக்கு பூரா காசை கொடுத்து ஆயுதங்களை கொடுத்து நம்ம எல்லாம் ஒரே அமைப்பாக இருந்து இந்த சாம் தேசத்துக்காக போராடுவோம், அதாவது இஸ்லாமியர்களுக்கு எதிராக இருக்கின்றவர்களுக்கு எதிராக போராடுவது, அதாவது சிரியாவையும் ஈராக்கையும் அமைத்து ஒரு இஸ்லாமிய கூட்டமைப்பை ஏற்படுத்துவதுங்கிற மாதிரி அவங்க வந்து மக்களையும் கொஞ்சம் திரட்டி சிரியா மக்களும் கொஞ்சம் பேரை திரட்டி தான் இதை ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் இவர்களுக்கான ஆயுதங்களை கொடுப்பது யாருன்னு பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க அமெரிக்கா தான். ஏனென்றால் சிரியாவில் உள்நாட்டு குழப்பம் இருந்து கொண்டே இருக்க வேண்டும் என்பது ஒரு பக்கம். இப்ப பாருங்களேன், இப்ப வந்து இஸ்ரேலுடைய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு என்ன சொல்லியிருக்காரு? இனி சிரியா எங்களுடைய நட்பு நாடு, அதுல நீங்க புரிஞ்சுக்கணும். இப்ப பஷர் அல் ஆசாத் ஒன்னும் இஸ்ரேலுக்கு எதிரானவனே கிடையாது. சொல்ல போனா இந்த ஹிஸ்புல்லாவிற்கும் இஸ்ரேலுக்கும் சண்டை போடும் போதெல்லாம் சிரியா படைகள் பக்கத்திலேயே வரல. நான் யாருக்கும் ஆதரவு இல்லைன்னு தான் சொன்ன வந்தான் அவன்.
ம்.
ஆனால் அவன் ஒரு ஷியா முஸ்லீம்னால இந்த ஹிஸ்புல்லாவை அவன் தடுக்க முடியல. ஏனென்றால் மறைமுகமாக ஈரான் கூட பாத்தீங்கன்னா இந்த பஷர் அல் ஆசாத்துக்கு ஆதரவு தான். இப்போ இந்த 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 சிரியாவில் வைத்துத்தான் இந்த புரட்சி, அதாவது ஈரானுடைய புரட்சிகர பட தளபதியான சுலைமானை இஸ்ரேல் போட்டு தள்ளினாங்க.
ஆமா.
ஹிஸ்புல்லா பாத்தீங்கன்னா எப்படி தெற்கு லெபனானில் இருக்கிறதோ அதே போன்று வடக்கு சிரியாவிலும் இருக்குது அவருடைய ஆதிக்கம்.
ம்.
இப்ப இன்னைக்கு போர் நிறுத்தம் வந்தால் கூட தெற்கு லெபனானில் ஹிஸ்புல்லா கொஞ்சம் கொஞ்சமாக சிரியாவுல போயிட்டாங்க. இப்ப எல்லாம் யாரும் இப்ப லெபனான்ல இல்ல. முழுவதுமான அந்த தெற்கு லெபனானில் இருந்த ஹிஸ்புல்லாக்கள் இன்னைக்கு வடக்கு சிரியாவுல இருக்காங்க. இந்த வடக்கு சிரியாவிலிருந்து ஈரானுக்கு மாத்தணும், இவங்களை வந்து நாட்டை விட்டு கடத்தணும், அங்கிருந்தால் நமக்கு ஆபத்து என்று இஸ்ரேல் நினைக்கிறது. அதற்காகத்தான் இந்த ஹயாத் தக்ரீர் அல் சாமை மீண்டும் தூண்டிவிட்டு ஒரு பெரிய வந்து ஆயுதங்களை கொடுத்து இப்ப இன்னைக்கு ஒரு உள்நாட்டு யுத்தமாக மாத்தி இருக்கிறார்கள். இப்ப வந்து இப்ப யாருக்கு சங்கடம்?
ம்.
ரெண்டு பேருக்கு சங்கடம். ஒண்ணு ரஷ்யாவுக்கு சங்கடம், ரெண்டாவது ஈரானுக்கு சங்கடம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா சிரியாவில் இருக்கின்ற ஈரானிய தூதரகம் இந்த ஹயாத் தக்ரீர் அல் சாமுடைய ஆட்களால் தாக்கப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு தூதரகம் தாக்கப்பட்டிருக்கு. ஏன்னா இந்த தூதரகம் மிகுந்த செல்வாக்குடைய தூதரகம். இங்கு வைத்துத்தான் அந்த ஈரானியுடைய தளபதியை கொல்லப்பட்டாரு. அங்குதான் ஹிஸ்புல்லாவுடைய தலைமையகம் இருக்கு. சிராக்குடைய, அதாவது சிரியாவில் இருக்கின்ற ஹிஸ்புல்லா கூட முக்கிய கேந்திரம் அங்கதான் வச்சிருக்காங்க. அங்கு இன்னைக்கு வந்து இந்த படை தாக்கி இருக்காங்க. ஒன்று. இரண்டாவது, ரஷ்யாவுடைய தூதரகம் மூடப்பட்டிருக்கிறது. ரஷ்யாவுடைய தூதரகத்தை மூடி இருக்காங்க. அப்ப ரஷ்யாவும் ஈரானும் இனி இந்த அகமது அல் ஜவ ஜவலானியுடைய எதிரிகளாக பார்க்கப்படுவார்கள் என்று அந்த அமைப்புல சொல்றாங்க.
ம்.
அதாவது இந்த ஹயாத் தக்ரீர் அல் ஷாமுடைய இன்னைக்கு சிரியாவுல ஆட்சி செய்ய போறாங்கல்ல, இவங்களுக்கு நாங்கள் ஈரானுக்கும் அல்லது வந்து ரஷ்யாவுக்கும் ஆதரவு கொடுக்க மாட்டோம்னு சொன்னது மூலமாக இன்னைக்கு நேரடியாக இஸ்ரேலுடைய ஆதரவு நாடாக சிரியா மாறி இருக்கிறது.
ம். ம்.
அதை புரிஞ்சுக்கணும்.
ம்.
பஷர் அல் ஆசாத் ஒரு நல்லாட்சி செய்யல. பஷர் அல் ஆசாத் வந்து ஒரு பெரிய நேர்மையான ஆட்சியாளர் இல்லை. ஆனால் அவன் இன்னைக்கு வந்து ரஷ்யாவுடைய ஓடி போனதுனால இந்த வந்த குழுக்கள், பஷர் அல் ஆசாத் வந்து ஈரானை எதுக்கல, ரஷ்யாவை எதுக்கல. ஆனால் இந்த ஹயாத் அல் தக்ரீர், ஹயாத் தக்ரீர் அல் ஷாம்ங்கிற இந்த அமைப்பு நேரடியாக நாங்கள் இஸ்ரேலுடைய அமெரிக்காவுடைய ஆதரவாளர்கள் என்று சொல்லும் அளவுக்கு இன்னைக்கு வந்திருக்காங்க. அதான் முக்கியமானது.
பாலஸ்தீனத்துக்கு பாலஸ்தீனத்துக்கு எதிரானவர்கள் அப்படின்னு சொல்லிடுவாங்களா அவங்க?
அப்படிதான் சொல்லிக்கலாம். இந்த ஹயாத் அல் தக்ரீர் பாலஸ்தீனத்துக்கு எதிரானவர்கள்.
ஆ.
ஏன்னா ஏற்கனவே ஐஎஸ்ஐஎஸ்ஐ வந்து பாலஸ்தீனத்துக்கு எதிரானதுன்னு டிக்ளேர் பண்ணியிருந்தாங்க. இந்த அபூபக்கர் அல் பக்தாதி எப்பொழுதுமே பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக இல்லை. இப்போ ஈராக்ல இப்ப சதாம் ஹுசேன் இருந்த காலகட்டத்துல அங்கு மிகப்பெரிய இதே போன்ற ஒரு உள்நாட்டு குழப்பத்தை ஏற்படுத்திய இந்த ஐஎஸ்ஐஎஸ்ஐ அந்த அபூபக்கர் அல் பக்தாதி அப்பொழுதுமே சதாம் ஹுசேனும் பாலஸ்தீனமும் எங்கள் எதிரிகள் என்று சொன்னவர் தான். நாங்கள் வந்து சிரியாவையும் ஈராக்கையும் பாலஸ்தீனத்தையும் இணைத்து நாங்கள் ஒரே நாடாக ஆக்குவோம் அப்படின்னு சொன்னாங்க. இஸ்ரேலை பேரளவுக்கு எதிர்த்தாங்க. இஸ்ரேலை வந்து ஆதரவுன்னு சொல்லல, அப்போ நாங்கள் இஸ்ரேலும் எங்களுக்கு எதிர்நாடு சொன்னாங்க. ஆனால் ஆயுதங்களை கொடுத்தது பூரா யாருன்னா இவங்க தான். இஸ்ரேல் தான் ஆயுதம் கொடுத்தாங்க, அமெரிக்கா தான் ஆயுதம் கொடுத்துச்சு. அதனாலதான் இன்னைக்கு பெஞ்சமின் நெதன்யாகு ரொம்ப சந்தோஷமா பேட்டி கொடுத்திருக்காரு. நீங்க பாத்திருப்பீங்க, ரொம்ப சந்தோஷமா பேட்டி. நாங்க வந்து ரொம்ப சந்தோஷமாக அறிவிக்கிறோம், இனி சிரியா எங்களுடைய நட்பு நாடு, எங்கள் நண்பன். இது வரைக்கும் அந்த வார்த்தை வந்திருக்கா? ஏனென்றால் இந்த இந்த அமைப்பு இப்பொழுது ஆட்சிக்கு வந்த வந்துருச்சு, கிட்டத்தட்ட ஆட்சிக்கு வந்தாச்சு. ஏன்னா ஏற்கனவே அல்லப்போ நகரத்தை கைப்பற்றினாங்க, இத்ரீப் நகரத்தை கைப்பற்றினாங்க, இன்னைக்கு வந்து டமாஸ்கஸ் முழுவதும் கைப்பற்றிட்டாங்க, பாராளுமன்றத்தை கைப்பற்றிட்டாங்க. அதனாலதான் இன்னைக்கு வந்து பஷர் அல் ஆசாத் தன்னுடைய குடும்பத்தோடு இன்னைக்கு வந்து மாஸ்கோ போயிருக்காருன்னு தான் சொல்றாங்க. இன்னைக்கு அவர் அதிகாரப்பூர்வமா வெளியே வந்துருச்சு, அவர் மாஸ்கோவுக்கு தப்பித்து போய்விட்டார். இன்னைக்கு ரஷ்யா எந்த பதிலும் சொல்லல. ஈரான் வாய் மூடி இருக்கிறது. காரணம் சிரியாவுடைய ஆதரவு நாடு ஈரான். ஆனால் இன்னைக்கு இந்த குழுக்களை ஆதரிக்கல. இன்னொரு விஷயத்தை நீங்க பார்க்கணும். பெஞ்சமின் நெதன்யாகு என்ன வார்த்தை சொல்கிறார்? இந்த கிளர்ச்சி படைகள் சிரியாவை பிடித்திருக்கிறார்கள். இப்ப இதே வந்து ஹமாஸையும் ஹிஸ்புல்லாவையும் தீவிரவாத அமைப்பு என்று சொன்னவர் தான் இந்த பெஞ்சமின் நெதன்யாகு. ஏன் இந்த இந்த படைகளை மட்டும் கிளர்ச்சி படைன்னு சொல்றாரு? ஒரு ஆட்சிக்கு எதிராக ஒரு படை போய் அந்த ஆட்சியாளரை வெளியேற்றுறாங்கல்ல, அப்ப ஏன் அவங்க தீவிரவாதிகள் இல்லையா? அவரை பொறுத்தவரை அவர்கள் கிளர்ச்சி படைகள், அவர்களுக்கு நாங்கள் ஆதரவு தெரிவிக்கிறோம். அப்ப ஹமாஸும் ஹிஸ்புல்லாவும் யாரு? அப்ப இதுதான் நிலைப்பாடு. இப்ப வந்து முழுக்க முழுக்க
ஆனால் இப்ப அந்த கிளர்ச்சி படை தலைவருடைய வாழ்க்கை பயணத்தை பார்க்கும்போது அவர் அமெரிக்க எதிர்ப்பாக இராணுவத்தில் செயல்பட்டதாலாம் வரலாறு இருக்கே. அவர் அமெரிக்காவுக்கு எதிராக.
அதாவது ஐஎஸ்ஐஎஸ் உடைய தலைவனாக இருந்த அல் அல்பக் அதாவது அபூபக்கர் அல் பக்தாதியும் அமெரிக்க எதிராக தான் செயல்பட்டான். கிட்டத்தட்ட நாங்கள் ஐஎஸ்ஐஎஸ்ஐ இஸ்லாமிக் ஸ்டேட்ஸ் ஆஃப் இரா அதை ஈராக் அண்ட் சிரியான்னு சொல்லிக்கிட்டு அமெரிக்க கொடியத்தான் அவன் எது எரிச்சான். அந்த வீடியோ எல்லாம் பார்த்தா இருக்கும். தலைகளை வெட்டுவது, அமெரிக்க கொடியை எரிப்பது, அமெரிக்கால இருந்து வந்திருக்கின்ற ரிப்போர்ட்டர்ஸை வந்து பிடிச்சு வந்து வெட்டுவது, தலையை வெட்டுவது, அமெரிக்கர்களை வந்து கடத்தி வந்து பணம் கேட்பது, அப்படிலாம் செஞ்சாங்கல்ல. ஆனால் அவனுடைய வரலாறை பார்த்தா அவன் வந்து அபூபக்கர் வந்து சித்தி அந்த அபூபக்கர் அல் பக்தாதி வந்து அமெரிக்காவில் உருவாக்க உருவாக்கப்பட்டவன் விஷயம் வந்து வெளியே வந்துச்சு, பத்திரிகைகள் செய்தியாக போட்டாங்களே. அதுக்கப்புறம் அவனுடைய மூலாதாரத்தை பார்க்கும்பொழுது அவன் இஸ்ரேலை சார்ந்த ஒரு யூத சினோ ஜியோனிஸ்ட்னு சொன்னாங்களே, அது மாதிரி தான் இந்த அபு இந்த அபு அபு முகமது அல் ஜவுலானி. நான் எதுக்கு இதை சொல்றேன்னா, எப்படி ஒரு ஆதாரமா சொல்றேன்னா, இந்த அபூபக்கர் அல் பக்தாதியும் இந்த அபு முகமது அல் ஜவுலானியும் அல் நுஸ்ராவிலிருந்து வந்தவர்கள். அதை புரிஞ்சுக்கணும். இந்த அல் நுஸ்ராங்கிற ஒரு அமைப்பு, அல் நுஸ்ரா முன்னணிங்கிற அமைப்பு அல் கொய்தாவுடைய ஒரு பிரிவு.
அந்த அல் கொய்தா யாரு? ஒசாமா பின் லாடனுடைய பிரிவு படை, இது கிளர்ச்சி படை.
ஆமா.
இப்ப எல்லாமே ஒண்ணுக்கு ஒண்ணு தொடர்புடையது. இப்ப அல் கொய்தால அவர்களுக்கு இருந்த அந்த கருத்து வேற்றுமை காரணமாக தான் அல் நுஸ்ராவை ஆரம்பிச்சாங்க. அல் நுஸ்ரா என்பது ஒரு தனி படையாக இருந்த பொழுது அதிலிருந்து வெளியே வந்துதான் ஐஎஸ்ஐஎஸ்ஐ ஆரம்பிச்சாங்க.
ம்.
இன்னைக்கு அங்கிருந்த ஒருத்தன் தான் இன்னைக்கு வந்து ஹயாத் தக்ரீர் அல் சாம ஆரம்பிச்சிருக்கான். இது எல்லாமே இந்த அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி. இப்ப இதோட பொருத்தி பார்க்கும் பொழுது ஒரு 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 படையை அழித்து விட்டால் அல்லது ஒரு இனக்குழுவை அழித்து விட்டால் இன்னொரு பேர்ல வர்றது. இப்ப இவர்களுக்கு பணம் கொடுக்கறது யாரு? இன்னைக்கு பல பல்லாயிரக்கணக்கான கோடி டாலர்ஸை கொடுக்கறது யாரு? ஆயுதங்களை கொடுப்பது யாரு? இன்னைக்கு முழுக்க முழுக்க ஐஎஸ்ஐஎஸ்ஐக்கு ஆயுதம் கொடுத்தது அமெரிக்காவுடைய அந்த ராணுவம் தானே. அங்க ஈராக்கில் இருந்த ராணுவம் அவர்களுக்கு படையை கொடுத்து உதவியது. எப்பொழுது வந்து சதாம் ஹுசேன் கொல்லப்பட்டானோ அப்பொழுதே வந்து சதாம் ஹுசேன் கொல்லப்பட்ட சில மாதங்களில் அபூபக்கர் அல் பக்தாதி கொல்லப்பட்டான், சுட்டுக் கொல்லப்பட்டான். நீங்க கவனிச்சிருப்பீங்க.
ம்.
இப்ப அது உடனே முடிஞ்சிருச்சு இந்த சாப்டர். இப்போ இப்ப இந்த அல் இப்ப அபு முகமது அல் ஜவலானி நிலைமை அதுதான். எப்பொழுது வந்து சிரியாவை இன்னும் முழுமையாக வந்து வேற ஆட்சி கொண்டு வராங்களோ இந்த அபு முகமது அல் ஜவுலானியும் போட்டு தள்ளிடுவாங்க. காரணம், எந்த சாட்சியமும் இருக்க வைக்க மாட்டாங்க அமெரிக்கா. அதனால இது வந்து முழுக்க முழுக்க அமெரிக்கா இஸ்ரேலுடைய அந்த கான்ஸ்பிரசி தான். இன்னைக்கு சிரியாவில் இப்படி ஒரு கிளர்ச்சி ஏற்பட்டால் உள்நாட்டு குழப்பம், இன்னைக்கு அந்த உள்ள மக்களுக்கே புரியலைங்க. அந்த உள்ள மக்களை ஏன் சண்டைன்னு கேட்கிறாங்க. அந்த உள்ள மக்களை இன்னைக்கு குழம்பி போயிருக்கிறாங்க. இன்னைக்கு நீங்க கவனிச்சு பாருங்க, அந்த அந்த டாக்குமெண்ட்ரி வந்து அல் ஜசீராவோட டாக்குமெண்ட்ரியில காமிக்கிறாங்க. அந்த கிளர்ச்சி படை முழுக்க முழுக்க ஆயுதங்களை கொண்டு வந்து உள்ள டமாஸ்கஸ்ல நுழைகிறாங்க. ஆனா அந்த சிரியாவுடைய பெரும்பாலான மக்கள் வேடிக்கை பார்க்கிறாங்க, என்ன நடக்குதுன்னு வேடிக்கை பார்க்கிறாங்க. ஆனால் அவர்களுக்கு ஒரு சந்தோஷம் இருக்கு. இப்ப ஏன் சிரியா மக்கள் வந்து இந்த படையை பெருசா எதிர்க்கலைன்னா, இந்த பசார் அல் ஆசாத்துடைய கொடுங்கோல் ஆட்சி தான், அதுல மாற்றுக்கிறது கிடையாது.
ம். ம். ம்.
பசார் அல் ஆசாத் அந்த மக்களுக்கு எதிராக நடத்திய கொடுங்கோல் ஆட்சி தான் அந்த மக்கள் அந்த அந்த பசார் அல் ஆசாத் ஆட்சி வீழ்த்தணும்னு நினைச்சாங்க. ஆனால் இதை பயன்படுத்தி கொண்டு இந்த கிளர்ச்சி படை இன்னைக்கு அமெரிக்கா இஸ்ரேலுடைய ஏகாதிபத்தியத்தில் உருவாக்கப்பட்டிருக்குன்னு நம்ம பாக்குறோம். மக்களுடைய மனநிலை வேண்டால் அரசுக்கு எதிராக இருக்கலாம், பசார் அல் ஆசாத்துக்கு எதிராகத்தான் மக்கள் இருக்காங்க. ஏன்னா ஐம்பத்தி ரெண்டு வருஷம் ஒரு பெரும்பான்மையாக இருக்கின்ற சன்னி முஸ்லீம்களை கொடுமைப்படுத்துகிறான் என்கிற ஒரு குற்றச்சாட்டு இருந்தது. இன்னும் சொல்ல போனா இன்னைக்கு வந்து அவர்கள் வந்து அங்க நிம்மதியா இல்ல, அவர்களுக்கு சரியான வந்து ஒரு உணவு உடை இருப்பிடம்லாம் இல்லாததற்கான இந்த ஆட்சியின் முடிவு பண்ணி தான் இருக்காங்க. ஆனால் அவர்கள் ஒரு பக்கம் இன்னைக்கு விட்டுட்டு இன்னொரு பக்கம் வந்து ஒரு தீவிரவாத அமைப்புகளிடம் ஆட்சியை கொடு வந்து அவர்கள் இன்னைக்கு வந்து ஆட்சியை பிடிச்சிருக்காங்க. அதான் பிரச்சனை. ஆட்சி பிடிச்சதுக்கு அப்புறம் தான் பாருங்க எவ்வளவு ஒரு மோசமான ஆட்சியை இந்த அமைப்பு நடத்த போகுதுன்னு. ஏனென்றால் இது முழுக்க முழுக்க அமெரிக்காவுடைய கையாளாக சிரியாவில் ஒரு ஆட்சி நடத்தும் போது பசார் ஆசாத் உடைய ஆட்சியை விட மோசமா இருக்கும்.
அதான் நீங்க பார்க்க போறீங்க.
ம்.
அந்த காலகட்டத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு தேர்தலை நடத்தி இந்த குரு இந்த ஹயாத் தக்ரீருடைய இந்த அமைப்பிலிருந்தே ஒருத்தனை பிரதமர் ஆக்குவாங்க. அதே நேரத்துல இந்த அபு முகமது அல் ஜவுலானியை போட்டு தள்ளிடுவாங்க. அது நடக்கும்.
ம்.
இப்ப இப்படிப்பட்ட ஒரு உள்நாட்டு கலவரம் குழப்பம் இருந்தால் இஸ்ரேலுக்கு நல்லது. ஏனென்றால் உங்களுக்கு வந்து ஹிஸ்புல்லா முழுமையாக துடை தெரியப்படக்கூடிய வாய்ப்பு இப்ப வந்துருச்சு. ஏன்னா இன்னைக்கு வர்ற ஆட்சி கண்டிப்பா வந்து சிரியால வந்து ஹிஸ்புல்லா இருக்கக்கூடாதுன்னு தான் சொல்லியிருக்காங்க. அதுக்கு முதல் படிதான் சிரியாவில் இருக்கின்ற தூதரகத்தை தாக்குதல் பண்ணது. அப்ப உங்களுக்கு வந்து இப்ப நிலப்பரப்பை பார்த்தீங்கன்னா இஸ்ரேலிருந்து நிலப்பரப்பு லெபனானும் சிரியாவும் அருகே இருக்கின்றன. அங்கிருந்து ஈராக், அங்கிருந்து தான் ஈரான். அப்ப உங்களுக்கு சிரியாவிலிருந்து ஹிஸ்புல்லாக்கள் வந்து வெளியேற்றப்பட்டால் அப்ப இந்த நிலப்பரப்பு பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து இஸ்ரேலுக்கு வந்து பாதுகாப்பாக அமைஞ்சிடும். ஏன்னா வந்து உங்களுக்கு வந்து அச்சுறுத்தல் குறைஞ்சிரும். அதை இஸ்ரேல் எதிர்பார்க்கிறாங்க முக்கியமா. இப்ப இரண்டாவதா இன்னொரு விஷயம் என்னன்னா, அப்படி அப்படி நீக்கப்பட்டால் இங்க பாலஸ்தீனில் இருக்கின்ற ஹமாஸையோ அல்லது பாலஸ்தீனிய மக்களையோ கொல்வது இஸ்ரேலுக்கு ரொம்ப எளிது. ஏன்னா இன்னைக்கு வந்து முழுக்க அவங்க இடம் பிடிக்கணும். ஹமாஸ் ஏற்கனவே பாதிக்க
அப்ப ஈராக் ஈராக்ல என்ன முடிவு எடுத்திருக்கிறாங்க? இப்ப சிரியாவில் நடந்த இந்த ஆட்சி மாற்றம் குறித்து ஈராக்கினுடைய
ஈராக்கில் இருக்கின்ற ஆட்சி என்பது முழுக்க அமெரிக்காவோட கைப்பாவை தான், அதுல மாற்று கருத்துலாம் இல்லை. என்னதான் வந்து ஈரானுக்கு அவர்கள் வந்து ஒரு பக்கம் சப்போர்ட் பண்ணா கூட அமெரிக்காவுடைய, ஏன்னா உங்களுக்கு வந்து சதாம் ஹுசேன் வந்து தூக்கிலிடப்பட்ட பிறகு அந்த ஆட்சியை ஏற்படுத்தி கொடுத்ததே அமெரிக்கா தான். அதுதான் இன்னைக்கு தொடர்ந்துகிட்டு இருக்கு. அப்ப வந்து அங்க ஒரு பொம்மை ஆட்சி தான் நடக்குது. இப்போ ஈராக்ல ஒரு பொம்மை ஆட்சி, சிரியாவிலையுமே ஒரு பொம்மை ஆட்சி தான் நடந்தது, லெபனான்ல ஒரு பொம்மை ஆட்சி. இது எல்லாமே பாத்தீங்கன்னா ஒரு ஆளுமை மிக்க ஆட்சிகள் கிடையாது. இப்போ லெபனான்லையும் சிரியாவிலையும் முழுக்க முழுக்க ஈரானுடைய கட்டுப்பாட்டில் தான் இருந்தது, ஹிஸ்புல்லாவுடைய கட்டுப்பாட்டில். ஈராக்கில் இருக்கின்ற அந்த அமைப்பு ஈரானுடைய எழுச்சியை பார்த்து அமெரிக்காவுக்கு கட்டுப்படாமல் இருந்தார்கள். அது புரிஞ்சுக்கங்க.
ம், ம்.
அதாவது அமெரிக்காவோட கைப்பாவையாக இருந்தாலும் ஈரானுக்கு கட்டுப்பட்டாங்க, நிலப்பரப்புல கட்டுப்பட்டாங்க, பக்கத்து நாடுன்னு. இன்னைக்கு அப்படி இல்லை, நிலைமை மாறும். இப்ப வந்து பாத்தீங்கன்னா முழுக்க சிரியாவும் ஈராக்கும் இன்னைக்கு வந்து இந்த கிளர்ச்சி படையோட கண்ட்ரோலுக்கு வந்துட்டாங்கன்னா அவர்களை பொறுத்தவரை ஐஎஸ்ஐஎஸ்ஐ தான், Islamic States of Iraq and Syria அப்படிங்கிற ஒரு இதை கொண்டு வர பார்ப்பாங்க. இந்த அமைப்பு, இந்த நாடு என்பது, நிலப்பரப்பு என்பது முழுக்க முழுக்க அமெரிக்காவுக்கு ஒரு கைப்பாவையாக, ஒரு ஏவலாளாக, இஸ்ரேலுக்கு மறைமுகமாக உதவி செய்யக்கூடிய நாடாக மாறும்.
ம், ம், ம்.
முழுக்க வந்து பாலஸ்தீனம் வந்து அழிக்க அழித்து ஒழிக்கப்படும். ஈரானை உள்ள விட மாட்டாங்க, ஹிஸ்புல்லாவை உள்ள விட மாட்டாங்க, இன்னும் போர் வந்து உக்கிரமடையும்.
ம்.
இது எல்லாமே கிட்டத்தட்ட ஒரு சர்வதேச இன்டர்நேஷனல் கான்ஸ்பிரசி தான். இதை வந்து இந்த மத்திய கிழக்கு நாடுகள், ஏன்னா இப்போ வந்து ட்ரம்ப் வந்து ஆட்சிக்கு வருவதற்கு முன்பாக சொன்ன செய்தி தான், நான் ஆட்சிக்கு வந்தால் இரண்டு விஷயம் நடக்கும்னாரு. ஒண்ணு, ரஷ்யா உக்ரைன் போர் நிறுத்தப்படும். இரண்டாவது, இஸ்ரேலில் யுத்தம் நிறுத்தப்படும், அதே மாதிரி நடந்திருக்கு. சிரியாவில் இன்னைக்கு ஒரு உள்நாட்டு குழப்பத்தை ஏற்படுத்தி முழுக்க முழுக்க தாங்கள் நினைத்ததை இன்னைக்கு அங்க செயல்படுத்தக்கூடிய வேலையை அங்க செய்வாங்க. அப்ப ஈரானை தனிமைப்படுத்துவாங்க. அவர்கள் நோக்கமே ஈரானை தனிமைப்படுத்த வேண்டும். ரஷ்யாவும் ஈரானும் பிரிஞ்சு நிக்கணும், சேர்ந்து நிக்க கூடாது.
இப்ப ரஷ்யா ரஷ்யா வந்து சிரியா அதிபருக்கு ஆதரவா இருக்கும், ஈரான் வந்து இந்த படைகளுக்கு ஆதரவா இருக்குமா?
இல்ல இல்ல, ஈரான் அந்த படைகளுக்கு ஆதரவா இல்ல, அது பண்ண முடியாது.
ரெண்டு. ஆமா.
ஏனென்றால் ஈரானை பொறுத்தவரை இப்பொழுது இந்த ஹயாத் தக்ரீர் அல் ஷாமை ஆதரிக்கவில்லை. அவங்க மட்டும் இல்ல, எந்த இஸ்லாமிய நாடுகளும் இந்த ஹயாத் அல் தக்ரீர் ஷாமை ஆதரிக்கல. பாத்துக்கணும் நீங்க.
ம் ம்
இப்ப வந்து சவுதி அரேபியா இல்லது வந்து கத்தாரா இருக்கட்டும், இங்க இருக்கின்ற அரபு அமீரகமா இருக்கட்டும், எந்த நாடுகளுமே ஹயாத் தக்ரீர் அல் ஷாமை ஆதரிக்கல. காரணம், எப்படி ஐஎஸ்ஐஎஸ் எதிர்த்தார்களோ அதே போன்று ஹயாத் அல் தக்ரீர் ஷாமையும் எதிர்க்கிறார்கள். ஏன்னா அவங்களுக்கு நல்லா தெரியும், IS ISI உடைய ஒரு பிற முகம்தான் இந்த ஹயாத் அல் தக்ரீர். கிட்டத்தட்ட ஐஎஸ்ஐஎஸ் ஆட்சி பிடிக்கிற மாதிரி தான் அங்க இருக்கிறவன் தான் இப்ப இங்க இருக்கிறான். ஆனால் இதில் புரிந்து கொள்ளாமல் இருக்கின்றவர்கள் இருப்பாங்கல்ல. இப்ப சிரியாவில் இருக்கின்ற சில பேரே வந்து பாத்தீங்கன்னா ஆதரவு கொடுப்பாங்க, அந்த மக்கள் ஆதரவு கொடுப்பாங்க, அல்லது சில இனக்குழுக்கள் ஆதரவு கொடுக்கும், அது வேற.
ம்
ஆனால் இந்த இஸ்லாமிய நாடுகள் ஆதரவு கொடுக்கல, ஒன்று. இரண்டாவது, இன்னைக்கு ஈரான் வந்து அவர்கள் வந்து ஏன் பசார் அல் ஆசாத்துக்கு ஆதரவு கொடுத்தாங்கன்னா, அவர்கள் சிரியாவில் ஆதிக்கம் செலுத்துவதற்காக தான், ஒன்று. ரெண்டாவது, பசார் அல் ஆசாத் ஒரு ஷியா பிரிவை சார்ந்தவர். அப்ப அந்த அடிப்படையில அவங்களுக்குள்ள ஒரு ஒற்றுமை இருந்தது, இரண்டு. மூன்றாவது, அவர்கள் இப்ப வந்து தெற்கு லெபனானில் இருக்கின்ற ஹிஸ்புல்லாவிற்கு ஆயுதங்களை நிலப்பரப்பு வழியாக கொண்டு வர வேண்டும் என்றால் சிரியா வழியாகத்தான் வந்தாகணும்.
ஆமா.
இப்ப இதெல்லாம் அவர்கள் வந்து ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்ல இருந்தாங்க. இப்பொழுது அது தடைபட்டுடும், இப்பொழுது வந்து உள்ள வர முடியாது. இப்ப பெரிய பிரச்சனை ஈரானுக்கு தான். அதே போன்று இப்ப ரஷ்யாவுக்கும் பிரச்சனை இருக்கு. ஏனென்றால் இப்ப ரஷ்யாவிற்கு ஒரு துறைமுகம் இருக்கிறது. எங்கன்னா அந்த துறைமுகத்துக்கு பேர் டார்டாஸ் துறைமுகம். அது வந்து சிரியாவை ஒட்டி துருக்கியை ஒட்டி இருக்கிறது. சிரியா, துருக்கி, ரஷ்யாவுடைய பார்டர், இதை ஒட்டி ஒரு துறைமுகம் இருக்கிறது. இது யாருக்கு சொந்தம்னு பார்த்தா இது வந்து லெபனானுக்கு சொந்தமான ஒரு துறைமுகம். இதை நூறு வருஷ குத்தகைக்கு ரஷ்யா எடுத்திருக்கு, இந்த டார்டாஸ் துறைமுகம். இந்த ஆயில்கள்லாம் பாத்தீங்கன்னா எடுத்து அந்த துறைமுகம் வழியாகத்தான் பல்வேறு நாடுகளுக்கு ரஷ்யா வந்து ஏற்றுமதி பண்றாங்க, பைப் லைன் மூலமா கொண்டு போறாங்க. இந்த டார்டாஸ் துறைமுகம் சேதமடைந்து விடக்கூடாது என்பதற்காகத்தான் அவர்கள் துருக்கியவும் சிரியாவையும் லெபனானையும் அனுசரிச்சு போனாங்க ரஷ்யா. அவர்களுக்கு முக்கியம் அந்த பகுதி. இப்ப இன்னைக்கு வந்து சிரியால வந்து ஒரு பிரச்சனை வந்து ஒரு கிளர்ச்சியாளர்கள் குழு வந்து ஆட்சிக்கு வந்தா அவர்களுக்கு இந்த துறைமுகம் பாதிக்கும், அமெரிக்காவோட கை ஓங்கி விடும். என்னதான் இன்னைக்கு வந்து ரஷ்யாவும் அமெரிக்காவும் ட்ரம்ப்பும் ரஷ்யாவுடைய பிரதமராக அதிபராக இருக்க ஜனாதிபதியாக இருக்கின்ற இவரும் சேர்ந்து இன்னைக்கு வந்து பேச்சுவார்த்தை நடத்தினால் கூட அவர்களுக்குள் ஒரு விரோத போக்கு இருக்கத்தானே செய்யும். யார் பெரியவன் அப்படிங்கிற விரோத போக்கு இருக்குல்ல. அதன் அடிப்படையில் பார்க்கும் பொழுது புட்டினாக இருக்கட்டும் ட்ரம்பாக இருக்கட்டும், அவரை பொறுத்தவரை இன்னைக்கு சிரியா அந்த is Lebanon பகுதி என்பது அவர்களுக்கு முக்கியமாக இருக்கிறது. இன்னைக்கு வந்து அந்த துறைமுகம், அவர்களுக்கான அந்த வியாபார போக்குவரத்து, அந்த பகுதி வேண்டும். யார் அந்த பகுதியை ஆட்சி செய்வது என்பது முக்கியம். இன்னைக்கு ஈரான் முழுக்க கண்ட்ரோல வச்சிருந்தாங்க லெபனானையும் சிரியாவையும். இன்னைக்கு அவர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இன்னைக்கு ஈரான் பாதிக்கப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு பெஞ்சமின் நெதன்யாகுடைய சந்தோஷமே என்னன்னா, ஈரான் தோற்று போய்விட்டது, ஈரானுக்கு அடி, பலமான அடி, எதிர்க்கு சரியான அடி. அவனுடைய ஆட்சி, அவனுடைய நண்பன் இன்னைக்கு ஓடி போயிட்டான். இன்னைக்கு சிரியால, வடக்கு சிரியால அவங்க ஆட்கள் யாருமே இருக்க முடியாது. அப்ப நம்ம சந்தோஷப்பட்டுக்கலாம். இன்னைக்கு இந்த அமைப்புக்கு அபு முகமது அல் ஜவுலானிக்கு ஆதரவு கொடு, அதாவது பசார் அல் ஆசாத் என்னைக்குமே பெஞ்சமின் நெதன்யாகு எதிர்க்கவே இல்லை. மறைமுகமா அந்த ஆளு வந்து இஸ்ரேலை வந்து உள்ளுக்குள்ள ஆதரிச்சு வந்தான். ஆனால் இப்ப அது முக்கியம் இல்லை அவர்களுக்கு. வந்து பசார் அல் ஆசாத் முக்கியமா, இந்த வந்து அபு முகமது அல் ஜவுலானி முக்கியமான்னு கேட்டா அபு முகமது அல் ஜவுலானி தான் இஸ்ரேலுக்கு முக்கியம். ஏனென்றால் அது அவனுடைய ஆள், மொசாத்தால் உருவாக்கப்பட்ட ஆட்கள் தான் இவங்கெல்லாம். இப்ப இந்த இந்த அபுபக்கர், அதாவது அபுபக்கர் அல் பக்தாதியாக இருக்கட்டும், இந்த அபு முகமது அல் ஜவுலானியா இருக்கட்டும், இவர்கள் எல்லோருமே இந்த மொசாத்தால் உருவாக்கப்பட்டவர்கள். அமெரிக்காவுடைய அந்த பண வசதியோட மொசாத்தால் உருவாக்கப்பட்டவர்கள். அப்ப இவர்கள் வந்து அவர்களை இன்னைக்கு ஆட்சி கொண்டு வந்துட்டா சிரியா இஸ்ரேலுடைய தொடர்புல, இஸ்ரேலுடைய கண்ட்ரோல் இருக்க மாதிரி தான் அந்த பகுதி இன்னைக்கு முழுக்க இஸ்ரேல் நினைத்ததை இன்னைக்கு அமெரிக்கா நினைத்ததை சிரியாவில சாதிக்க முடியும்.
ம்
அந்த மக்கள் பாதிக்கப்படுவாங்க, அது ஒரு விஷயம்.
கண்டிப்பா. அதாவது மீண்டும் அல் கொய்தா, ஐஎஸ்ஐஎஸ் போன்ற அமைப்புகளை உருவாக்கி உலகளவில் இஸ்லாமிய தீவிரவாத அமைப்புகள்ங்கிற ஒரு பார்வையை கட்டமைத்துட்டு கடைசியில் அவர்களே அதை காலி செய்வாங்க. அந்த மாதிரியான ஐஎஸ்ஐஎஸ் அமைப்பு மாதிரியான ஒரு அமைப்பை மீண்டும் உருவாக்குறது முயற்சியில் இஸ்ரேல் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கு. அதனால இது பெரிய அளவில் ஒரு ஆபத்தை தரும் அப்படிங்கிறீங்க.
ஆமா ஆமா, இதுதான் உண்மையான செய்தி, இதுதான் உண்மையான செய்தி.
கண்டிப்பா. சிரியாவில் நடைபெறுகின்ற இந்த ஆட்சி மாற்றத்திற்கு பின்னால் ரஷ்யா அமெரிக்க உறவு எப்படி இருக்கும், அமெரிக்க இஸ்ரேல் பாலஸ்தீன போரில் எத்தகைய தாக்கத்தை இது ஏற்படுத்தும், ஈரான் ஈராக் உறவில் எத்தகைய தாக்கத்தை ஏற்படுத்தும், ஈரானுடைய எழுச்சி கண்டு ஈராக்கே அமெரிக்க எதிர்ப்பு மனநிலையில போன காலம்லாம் மாறி இப்போ முழுமையா ஈரானுக்கு எதிரான ஒரு மனநிலையில் சிரியா கொண்டு வந்து இஸ்ரேல் நிறுத்தியிருக்கிறாங்க. இதற்கு பின்னால் சிரியாவில் ஒரு பெப்பட் கவர்மெண்ட்டை உருவாக்குவதற்கு பின்னால் முழுக்க இஸ்ரேல் அமெரிக்காவுக்கு தான் அது லாபத்தை தருது. மீண்டும் ஐஎஸ்ஐஎஸ்ஐ போன்ற அமைப்புகள் தலை தூக்க போறாங்க போன்ற பல்வேறு எச்சரிக்கைகளை ஜியோ பாலிட்டிக்ஸ் மூலமா நம்ம தமிழ்நாட்டு மக்களுக்கு இதை எச்சரிக்கையாகவே நீங்கள் விடுத்திருக்கீங்க. உங்க நேரத்தை ஒதுக்கி இந்த புவிசார் அரசியல் குறித்து உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்ததுக்கு மிக்க நன்றி.
நன்றி தோழர்.